Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருக ஆடி பெருக்கில் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரிய நாளாகவே கருதப்படுகிறது. அதில் மிகவும் சிறப்பு மிகுந்த நாளாக திகழ்வது ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் பெருகிக் கொண்டே செல்லும் என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவானுக்கு உகந்த கிழமையாக சொல்லப்படுகிறது. அதனால் அன்றைய தினம் மறவாமல் தூங்கி எழுந்ததும் சூரிய பகவானை வழிபட தவறாதீர்கள். அவருக்கு என்று பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து மறக்காமல் சூரிய பகவானை வழிபடுங்கள். அடுத்ததாக ஆடிப்பெருக்கும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வருவதால் அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டின் பலம் என்பது மிகவும் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அப்படி சூரிய பகவானின் அருளும் துர்கை அம்மனின் அருளும் ஒரு சேர கிடைக்க செல்வ வளத்தை பெருக்க நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை ஆடிப்பெருக்கன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரின் படத்தையும் சுத்தம் செய்து அவளுக்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டிற்குமே சந்தன குங்குமம் வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி போட்டு ஒரு சொட்டு நெய் மஞ்சள் போட்டு நன்றாக கலந்து ஒரு அச்சதையை தயார் செய்து கொள்ளுங்கள். இதற்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளையும் பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். நடுவில் மட்டும் வைக்க வேண்டாம். அதற்கு அடுத்தாற் போல இதில் 1 ரூபாய் 5 ரூபாய் போன்ற நாணயங்களை வைக்க வேண்டும். வீட்டில் சிறிய அளவில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களையும் வைக்கலாம். அந்த பொருட்களை நாம் உபயோகப்படுத்தி இருந்தால் உப்பு தண்ணீரில் கழுவிய பிறகு வைத்து விடுங்கள். இப்படி வைத்த பிறகு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையோ அல்லது பாடல்களையோ மனதார படித்து இன்றைய தினம் நான் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை எங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று இந்த வேண்டுதலையும் மகாலட்சுமி தாயாரிடம் வைக்க வேண்டும். அடுத்ததாக இந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளால் செல்வ வளம் பெருகும், எந்தவித குறையும் இல்லாத நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.